இது இன்னும் மோசமா இருந்ததுங்க சார் ரொம்ப. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அரை அடி ஒரு அடியே இருந்தது.
இது ம் ம்
மழை வரலன்னா எல்லோ கலர்ல ஆயிடுது இலை ஃபுல்லா.
ம் ம்
வேற செடி வாங்கி நடுறதா தான் இருந்துச்சு. ஒரு வயலுக்கு 50 செடி போயிட்டு இருக்குது, இந்த மாதிரி இருக்குது. நான் எத்தனையோ நாள் இங்கே வந்து நின்று கண்ணீர் விட்டுட்டு போயிருக்கிறேன்.
Super madam. ஐயே.
இப்படி வாடி போயிருக்கும்போது பார்த்தா கஷ்டமா இருக்கும் நமக்கு.
கிருஷ்ணகிரி மாவட்டத்துல அனுமம் தீர்த்தம் இந்த இடத்துல வந்து அவருடைய வீடு கம் கிளினிக். அவங்க ஒரு பாரம்பரிய வைத்திய குடும்பம். ஏறக்குறைய ஒரு 5000 பாக்குகளுக்கு சொந்தக்காரராகிய உயர்திரு டாக்டர் பிரவீன் அவர்களை இந்த நேரத்தின் நம்ம பாராட்டி, திருமதி மேடம் வந்து இங்கே வந்திருக்காங்க. டாக்டர் வந்து அவர் பிஸியா இருக்கிறதுனால நம்ம தோட்டத்துக்கு வர முடியல. அவர் டாக்டர் வந்து பிரவீன் அவங்க வந்து சின்ன வயசு, 25 வயசு தான் ஆகுது. இருந்தாலும் அந்த விவசாயம் என்பது நம்முடைய பாரம்பரிய கலாச்சாரம், தமிழர்களுடைய அடையாளம்.
நான் எத்தனையோ நாள் இங்கே வந்து நின்று கண்ணீர் விட்டுட்டு போயிருக்கிறேன்.
Super madam. ஐயே.
இப்படி வாடி போயிருக்கும்போது பார்த்தா கஷ்டமா இருக்கும் நமக்கு.
இதுதான் நம்ம தோட்டத்துல இருக்கிறதுல.
ரொம்ப லோ.
இதை சரிப்படுத்தினா ஓகே, அப்படிதானே மேடம்?
ஆமாங்க சார்.
இப்ப இங்க பாருங்க அண்ணே, இங்க பாருங்க. இந்த மண்ணை தூக்கி இங்க வைங்க. இந்த மண்ணை ஆழப்படுத்துங்க. இந்த மண்ணை இங்க பாருங்க மேடம், இத ரொம்பவும் மூடாதுங்க.
ம் ம்
இதுல லைட்டா ஆத்து மணல் போட்டுருங்க.
ம் ம் சும்மா ஒரு கை மணல்.
இதுக்குள்ள ஒரு கைதா, ரொம்ப போடக்கூடாது.
ம்
இங்க வாய்க்கால் போடுங்க. ம்
வாய்க்கால் போட்டு வரப்பு போட்டிருக்கேன்.
ம் நான் பண்ணட்டும், பண்ணுங்க. இந்த ஆழத்தை விடவும் இங்க ஆழமா இருக்கணும். இனி உரம் தண்ணி எல்லாம் இங்கதான் பாயணும்.
எருவு எல்லாமே அதில். ம் இருக்கணும்.
இதுவும் இப்படி சுலோப்பா இருக்கணும்.
ம் புரியுது.
புரியுதா மேடம்?
இந்த செடிக்கு செய்யக்கூடாது, செய்யணும்.
இதுக்கு செய்யணும், அதுக்கு செய்யக்கூடாது.
அதுக்கு வந்து வேற ஐடியா சார். இந்த ஸ்டேஜில் இருந்து பெரிய மரம் வரைக்கும் நீங்கள் இப்போ சொன்ன மெத்தேடு
எவ்வளவு வேணுங்க? இங்க பாருங்க, சிம்பிள் கான்செப்ட் தான், ஒன்றும் பெரிய வேலை இல்லை.
சொல்லுங்க சார்.
மண்வெட்டியோ களை கொத்து எடுக்க சொல்லுங்க.
ம்
தூர லைட்டா கிளற சொல்லுங்க.
ம்
தூர லைட்டா கிளறிங்க.
கிளறணும்.
வரப்பு இங்கே தான் வரணும்.
ம் ம் ம்
வரப்பு இதுதான் வரப்பு.
ம்.
புரியுதா மேடம்?
இவ்வளோ கேப், இவ்வளோ தூரம் இருக்கணும். செடிக்கும் வரப்புக்கும் இவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கணும்.
இங்க பாருங்க மேடம், விவாஸ் உங்களுக்கு சொல்றேன். இங்க பாருங்க, இங்க பாருங்க மேடம். பண்ணிட்டோமா மேடம்?
பண்ணிட்டேங்க.
எப்படி பாக்குறேன்னு பாருங்க.
ம்.
பார்த்துட்டோமா?
ம்.
இங்கேயும் ஒரு பள்ளம் இருக்கணும்.
ம். ம்.
இருக்கா?
இருக்குங்க.
இது இன்னர், இது வெளியில.
ம்.
தண்ணிய இங்கதான் கொடுக்கணும்.
கொடுக்கணும்.
இதுதான் வரப்பு.
ம். ம்.
இங்கதான் வரப்பு.
தண்ணி தண்ணி வேஸ்ட்டு செடிங்க எல்லாமே
வரப்பு எதா இருந்தாலும் இங்கதான் நீங்க விடணும். இங்க விடுற தண்ணி இங்க ஊறணும், நேரடியா இங்க வரக்கூடாது.
ஊறணும். ம்.
நான் சொல்றேன், நீங்க ஆட்டுப்புழுக்கை போட்டுட்டு இந்த இலை எல்லாம் உள்ள போடுங்க. கொஞ்சம் எடுத்து ஆட்டுப்புழுக்கை போட்டுட்டு 100 கிராம் கற்பக ஆர்கானிக் கலப்போறோம், 5 கிராம் பூம் பூம் பூசர், 20 கிராம் வந்து மண்ணின் வைரம் வேர் வளர்ச்சிக்கு.
ம். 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 ம்.
இதை இங்க போடுங்க.
ம்.
இந்த பாக்கு 6 மாதத்துல இவ்வளவு வரும். இங்க வெளி மண்ணை எடுத்து வரப்ப கட்டுங்க.
டவுட் இல்லைங்க சார். சரிங்க.
பாக்குறதுக்கு அழகா இருக்கா?
ம்.
இன்னொரு விஷயத்த மேடத்துக்கு சொல்றேன். இதுல தக்க பூண்டு, கொளிஞ்சி, துவரை, உளுந்து, தட்டப்பயிறு என்னென்ன இருக்கோ இதுக்குள்ள நட்டு விடுங்க.
ம். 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 ம்.
கத்தரி, மிளகாய், வெண்டு, இந்த தட்டப்பயிரும் சணப்பு வேர்முடிச்ச தாவரங்கள்.
ம்.
இது வளிமண்டலத்துல இருக்கிற நைட்ரஜனை செடிகளுக்கு கொடுத்து இந்த பழுப்பா இருக்கிறது எப்போதுமே பச்சையா, மஞ்சளா இருந்தா சூரிய ஒளியை கிரகிக்காது.
ம்.
போட்டோசிந்தசிஸ் சொல்ற என்னன்னு சொல்ல மேடம், நமக்கு எப்படி எனர்ஜி கிடைக்குதோ சாப்பிட்டா அதே மாதிரி அந்த ஒளி சேர்க்கையில் தான் எலக்ட்ரான் மூவ் ஆகும்.
ஆ. ம்.
இத மாதிரி பள்ளம் இருக்க கூடாது.
இருக்கக்கூ
வந்து 21 மாதம் வளர்ச்சின்னு சொல்றீங்க என்ன மேடம்?
ஆமாங்க சார்.
கண்டிப்பாக இதுதான் நம்ம இதோட சில பாக்கு நல்லா இருக்கு, நல்லா பாக்கு இத மாதிரி தூர் கட்டணும் மேடம்.
ம். ம். ம்.
அப்ப நமக்கு ஏறக்குறைய ஒரு 6 to 6 15 centimetre to குறையாம 30 சென்டிமீட்டர் வரைக்கும் நமக்கு கிருத்து இருக்கு. இப்ப இது ஓகே தான்.
ம். ம்.
பட் இதை விடவும் இன்னும் நல்லா வளரணும் மேடம் பாக்கு.
ம்.
அதுக்கு நம்ம என்ன செய்யணும் சொல்றத நம்ம இப்ப பார்க்க போறோம். இனி இதுக்கு நீங்க எப்படி தண்ணி விடணும், எப்படி பராமரிக்கணும்னு சொன்னா மேடம், தண்ணி வந்து தூர்கிட்ட பாயக்கூடாது மேடம்.
ம்.
அப்ப நீங்க என்ன செய்யணும்னு சொன்னா மேடம், இந்த மண்ணை எல்லாத்தையும் எடுத்து கொத்தி இப்படி வறண்டி அணைக்கணும் தூருக்கு.
ம். ம்.
இங்க இருக்க மேடம், இந்த வளர்ந்த பாக்கெல்லாம் இங்க இருக்க மேடம்.
சொல்லுங்க சார். ம்.
இதுக்கு மேல மண்ணு வரக்கூடாது. இங்க பாருங்க, இது ஒரு வட்டம் தெரியுதா? நல்லா புரியுதா? இந்த இலதலை, இந்த புல்லு, அதாவது இது பார்த்தீங்கன்னா விசச்செடின்னு சொல்லுவாங்க மேடம்.
பூண்டு செடிங்க சார்.
இது பூண்டு செடி, இதுதான் உரச்செடி. அப்ப இந்த இலை எல்லாத்தையும் புடுங்கி இங்கதான் போடணும்.
இது 4 mm டெலிவரி.
ம்.
ஒரு மணிக்கூருக்கு 20 லிட்டர் தண்ணி குறையாம வரும்.
ம்.
அப்ப 2 பட்டன் போட்டா 40 லிட்டர் தண்ணி இந்த தோட்டத்துல பெருகிறோம்.
ம்.
3 நாளைக்கு ஒருக்கா கொடுத்தா போதும்.
ம்.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம்பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் 80%, பல்விக் ஆசிட் 15%, biopotash 2.5%, micro nutrients 2.5%. ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம்பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிகிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம்பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும், காய்கறிகள் டேஸ்டா இருக்கும். ஆல் இன் ஒன், எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காபி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.
நம்ம பசுமை பூமியில சிரஞ்சீவி 1, சிரஞ்சீவி 2 கன்றுகள் வாங்கி காய்ப்புக்கு வந்த விவசாயிகள் யார் யாருன்னு பார்க்கலாமா? திரு நாகராஜன் புதுக்கோட்டை, திரு ஆயுப்கான் தேனி, திருமதி மணிமேகலை கரூர், திரு திருவேங்கடம் சிவகாசி, திரு அங்கையன் தேனி, திரு ஜாய் குற்றாலம், திரு உமேஷ் பழனி, திரு முருகன் கீழாத்தூர், திரு கனகசபை ராஜபாளையம், திரு செந்தில்குமார் பொள்ளாச்சி, திரு கணேஷ்குமார் தென்காசி, திரு ரஞ்சித் உடுமலைப்பேட்டை, திரு குழந்தைசாமி கர்நாடகா, திரு குருநாதன் வேலூர், திரு உமாபதி சேலம், திரு முத்துராஜ் குரவன்குப்பம்.
நமது பசுமை பூமியில் ஆர்கானிக் கலப்புரம் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு மணிகண்டன், சென்னை. திரு சின்னசாமி, ஈரோடு. திரு சுந்தரபிரகாசம், சேலம். திரு கண்ணன், திருநெல்வேலி. திரு மோகன், விழுப்புரம். திரு சக்திவேல், திருப்பூர். திரு பரணி, Salem, Thiru Karthik, Trichy, Thiru Boopathi, Ramanathapuram, Thiru Giri, Pollachi. நமது பசுமை பூமியில் பூம்பூம் பூஸ்ட் வாங்கி பயனடைந்த விவசாயிகள்: திரு தினகரன், பாண்டிச்சேரி, திரு கங்காதரன், நாமக்கல், திரு வினோத், திருச்சி, திரு ரவி, கும்பகோணம், திரு பொன்னுசாமி, திருப்பூர், திரு ஆண்டியப்பன், கண்டனூர், திரு மனோகரன், கர்நாடகா, திரு ஏழுமலை, மணப்பாறை, திரு மூர்த்தி, திருவாரூர், திரு இந்திரஜித், ஒரத்தநாடு. நமது பசுமை பூமியில் வேட்டானிக் வாங்கி பயன்பெற்ற விவசாயிகள்: திரு குணசேகரன், திருப்பூர், திரு மகாமுனி, திருச்சி, திரு சண்முகம், கிருஷ்ணகிரி, திரு ரகுராம், கோவை, திரு சிவசங்கர், திருப்பூர், திரு மகுதீஸ்வரன், திண்டுக்கல், திரு சம்பத், திருப்பத்தூர், திரு பழனிசாமி, பல்லடம், திரு பாஸ்கர், தூத்துக்குடி.